Hello friends, welcome to Mass Media. Mass மீடியால இன்னைக்கு கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட் எஸ்பிபி சில்க்ல இருக்கிற கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். கலெக்ஷன்ஸ் ஒன் பை ஒன்னா நம்ம பார்த்தலாம். செம சூப்பரான கலர் காம்பினேஷன்ல காட்டன் saree collections தாங்க நம்ம வந்து பார்க்குறோம். காட்டன் சாரீஸ் எல்லாமே ஒவ்வொன்றும் வந்து யூனிக்கா இருக்கு. ரொம்ப ரொம்ப 200% காட்டன் saree. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சாஃப்டாவே வந்து கொடுத்துருக்காங்க. ஒன் பை ஒன்னா நம்ம சாரீஸ் எல்லாமே பார்க்கலாம். சாரீஸ் எல்லாமே நிறைய ஆஃபர் கலெக்ஷன்ஸ் எல்லாம் இப்ப வந்து ரம்ஜானுக்காக கூச்சி வச்சிருக்காங்க. அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒவ்வொன்றா உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ் ஆஃபர்ஸ் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை வந்து மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சாரியில முழுக்க முழுக்க நம்ம வந்து பாத்தீங்கன்னா காட்டன் saree collections தாங்க முழுக்க முழுக்க நம்ம பார்க்க போறோம். எல்லாத்தையுமே உங்களுக்கு நான் ரேட்டோட காட்டிடுறேன், அதை பாத்துக்கோங்க. நீங்க 1164க்கு இருக்கிற கலெக்ஷன்ஸ் தான் இது. இது மட்டும் இல்லாம மத்த வேற கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு நான் ஓவராலா காட்டுறேன், பாத்துக்கோங்க. பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க வந்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கூச்சி வச்சிருக்காங்க அப்படியே அங்க. அது எல்லாமே உங்களுக்கு ஒன் பை ஒன்னா நான் காட்டுறேன் பாருங்க. இந்த saree பாருங்க, நல்லா வந்து ஒரு நேவி ப்ளூ கலர் பாக்குறக்கே ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா யூனிக்கா கிராண்டா வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாக்குறதுக்கு. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. டைரக்டா வரணும் அப்படின்னு நினைச்சீங்கனாலும் நீங்க கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்கிற எஸ்பிபி சில்க்குக்கு வந்துருங்க. இல்ல நீங்க ஆன்லைன்ல புக் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியற நம்பருக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க வந்து புக் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப சூப்பரா இருக்கு கலெக்ஷன்ஸ். ரொம்ப அழகான கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸோட இருக்கு. செம சூப்பரான காம்பினேஷனுங்க இது எல்லாமே. ரொம்ப ரொம்ப சாஃப்டா இருக்குங்க இந்த சாரீஸ் எல்லாமே வந்து பாக்குறதுக்கு சாஃப்டா இருக்குங்க. ரொம்ப அழகா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. யூனிக்கான பேட்டர்ன்ஸா தாங்க இருக்கு இது. ரொம்ப சூப்பரா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்க புக் பண்ணிக்கலாம். எல்லா கலெக்ஷன்ஸுமே யூனிக்கான பேட்டர்ன்ஸ்ல தான் கொண்டு வந்திருக்காங்க. இது யூனிக்கான கலர் காம்பினேஷனோட உங்களுக்கு வந்து வருது. ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க வேணும்னா. இந்த மாதிரி யூனிக்கான பேட்டர்ன்ஸ் எல்லாமே தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோல நம்ம கொடுத்துட்டே இருப்போம். நல்லா பார்டர் கலர் இதுல வந்து பாத்தீங்கன்னா ரன்னிங்ல தாங்க உங்களுக்கு வந்து பிளவுஸ் வருது. உங்களுக்கு ரன்னிங் பிளவுஸ் தாங்க இதுல இருக்கு. உங்களுக்கு அழகான பேட்டர்ன்ஸ் தான் இது எல்லாமே. உங்களுக்கு வந்து அழகான பேட்டர்ன்ஸ் தான். ரொம்ப சூப்பரா இருக்கு. பாக்குறதுக்குமே வந்து யூனிக்கான பேட்டர்னா தான் கொடுத்துருக்காங்க. 1829 ரூபாய். ஒவ்வொரு சாரீஸும் நான் உங்களுக்கு வந்து ரேட்டோடயே காட்டுறேன் பாருங்க. ரேட்டோடயே காட்டுறேன். உங்களுக்கு அதுக்கு மேல பிடிச்சிருந்ததுன்னா நீங்க எடுத்துக்கோங்க. கட்டாயம் இல்லை, நீங்க வீடியோ பாக்குற எல்லாருமே இதை எடுக்கணும்னு கட்டாயம் இல்லை. கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிரிச்சும் வந்து காட்டியிருக்கு. ஸோ அதனால நீங்க பார்த்துட்டு எடுத்துக்கோங்க.
பிரிச்சு உங்களுக்கு வந்து ஓவராலா காட்டியிருக்குங்க. சூப்பரா இருக்கு கலெக்ஷன்ஸ் பாருங்க, சூப்பரா இருக்கு. எல்லா கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு நான் வந்து ஓவராலா பிரிச்சு காட்டியிருக்கேன். இது மட்டும் இல்லாம உங்களுக்கு வேற கலெக்ஷன்ஸுமே இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோங்க. தொடர்ந்து இந்த கலெக்ஷன்ஸ் ஒவ்வொன்றும் பிரிச்சு காட்டுறேன். அது மட்டும் இல்லாம அடுத்து வேற வேற கலெக்ஷன்ஸுமே நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு 1000 ரேஞ்சுக்கு மேல இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து வித் பிளவுஸோடய இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்துரும். ஒவ்வொன்றும் யூனிக்கான பேட்டர்னா தான் இருக்கும். கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பரா ட்ரெண்டியா வந்து கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா காட்டன் சாரீஸ் தான் இப்ப சம்மர் சீசன் வேற ஆரம்பிக்க போகுது. காட்டன் சாரீஸ் தான் எல்லாருமே ரொம்பவே விரும்புறாங்க. ஸோ அதனால மிஸ் பண்ணிடாம நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். தொடர்ந்து நம்ம பேஜையுமே வந்து பாத்தீங்கன்னா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. சூப்பரா இருக்கு கலெக்ஷன்ஸ்.
இவர் மன்னர் வீரனை வச்சு இப்படி கொட்டலாம் நினைக்கும் போது இடையில வசமா மாட்டிக்கிட்டாரு.
கலெக்ஷன்ஸ் எல்லாமே ட்ரெண்டியா கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. ட்ரெண்டியான பேட்டர்ன் தான் உங்களுக்கு. பாருங்க, இந்த கலர் எல்லாமே ரொம்ப சூப்பரா நல்லா டார்க் காம்பினேஷன்ல இருக்கு. 1164 ரூபாய். இப்ப பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வித் பிளவுஸோட வர்ற கலெக்ஷன்ஸ் தான் உங்களுக்கு, சரிங்களா? பிளவுஸ் இல்லாம எதுவுமே இல்ல, வித் பிளவுஸோட வர கலெக்ஷன்ஸ் தான். 1164 ரூபாய். இந்த ரேட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே மோர் தென் ஒர்த்து தான். ரொம்ப சாஃப்டா இருக்கு. இது எல்லாமே வந்து இப்ப யூனிக்கான பேட்டர்ன்ஸா தான் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. பாக்குறக்கே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப காம்பினேஷன் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்குங்க. ரொம்ப சூப்பரான கலர் காம்பினேஷனோட வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா யூனிக்கான பேட்டர்ன்ஸ். இந்த கலர் எல்லாம் பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு. நல்ல ஒரு டார்க்கு உங்களுக்கு வந்து மெஜந்தா கலரு, கிரீன் கலர் பார்டரோட வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. யூனிக்கான பேட்டர்ன் தாங்க. இப்ப பாக்குற எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு யூனிக்கான பேட்டர்ன்ல தான் வருது. யூனிக்கான டிசைன்ஸ் காம்பினேஷனோட கொடுத்துருக்காங்க. இது நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி காம்பினேஷன் எல்லாம் வந்து ரொம்பவே பிடிக்கும். பிடிச்சவங்க எடுத்துக்கலாம். நீங்க பாக்குற எல்லாருமே எடுக்கணுங்கிற கட்டாயம் கிடையாது. உங்களுக்கு இந்த காம்பினேஷன் பிடிச்சிருந்ததுன்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல தெரியற நம்பருக்கு புக் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து நிறைய இந்த மாதிரி அப்டேட்ஸ் எல்லாம் நம்ம வந்து போட்டுட்டே இருக்கோம். இங்கேயே வந்து பாத்தீங்கன்னா 199க்கு கொடுக்குறாங்க சாரி. இது பாருங்க, நல்ல ஒரு pink colour, green colour border, combination எல்லாமே சூப்பரா இருக்குங்க. அதுக்கு தகுந்த மாதிரி காம்பினேஷன்ல வந்து கொடுத்துருக்குறாங்க. அது ரொம்பவே வந்து பாத்தீங்கன்னா யூனிக்கா இருக்கு உங்களுக்கு. யூனிக்கான காம்பினேஷனோட தான் வருது. இந்த மாதிரி புது கலெக்ஷன்ஸ், புது ஆஃபர்ஸ் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நம்ம பேஜை வந்து மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. இங்க பாருங்க, 455 ரூபாய்க்கு உங்களுக்கு வந்து நல்ல ஒரு காட்டன் saree தான் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா வித் பிளவுஸோட வராதுங்க. இது எல்லாமே வித்தவுட் பிளவுஸ் காம்பினேஷன் தான். ஏன்னா இந்த ரேட்டுக்கு எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வித் பிளவுஸ் வராது. நீங்க அம்பர் பிளவுஸ் இல்ல தனியா வந்து பிளவுஸ் எடுத்து நீங்க வந்து போட்டுக்கலாங்க. இதுவுமே ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன்.
ரொம்ப சூப்பரா இருக்கு உங்களுக்கு. நீங்க இது பாருங்க, நல்லா வந்து ஒரு எல்லோ கலர்ல உங்களுக்கு வந்து saree ஃபுல்லா வருது. ப்ளூ கலர்ல உங்களுக்கு வந்து பார்டர் வருதுங்க. ரொம்ப அழகா இருக்கு இது பாக்குறக்கே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப யூனிக்கான பேட்டர்ன் தான். ரொம்ப சூப்பரா இருக்கு இது. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோல இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து காட்டுறோம் பாருங்க. இந்த கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு. இது எல்லாமே உங்களுக்கு வந்து நான் காட்டுறேன் பாருங்க. ரேட்டோடயே உங்களுக்கு காட்டுறேன். இதுல வித் பிளவுஸும் இருக்கு, வித்தவுட் பிளவுஸ் இருக்கு. இது பாருங்க, நல்லா வந்து செக்குடு பேட்டர்ன்ல வந்த சாரீஸ். இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அழகா இருக்கு. இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா 541 ரூபாய். ராமர் கிரீன் கலர் saree, border வந்து நல்ல ஒரு மெரூன் கலர்ல கொடுத்துருக்காங்க. அழகா இருக்கு, சூப்பரா இருக்கு. செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸ் இது. இது பாருங்க, நல்லா வந்து ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷன், பல்லுல டசல்ஸ் வந்திருக்கு. 928 ரூபா ரேட் வந்து போட்டிருக்காங்க. அழகா இருக்குங்க இது. இதுவுமே ரொம்ப சூப்பரான காம்பினேஷன்ல வந்து கொடுத்துருக்குறாங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பர் சூப்பரா இருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் பார்க்கணும்னா நம்ம பேஜை வந்து மறக்காம நீங்க வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ். சூப்பரான கலர் காம்பினேஷன். இது பாருங்க, 725 ரூபா பேட்டர்ன் வருது. இந்த பிங்க் கலர் saree ரொம்ப ரொம்ப சாஃப்டா இருந்ததுங்க. உங்களுக்கு தொடும்போதே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டா இருந்தது. அது வந்து பாருங்க, முந்தி ப்ளூ கலர் காம்பினேஷன்ல வந்து கொடுத்துருக்குறாங்க. அழகா இருக்கு. இந்த மாதிரி.